ஆவி என்னில் ஊற்றும் தேவா ஜப சிந்தைய நில் தாரும் தேவா ஆவி என்னில் ஊற்றும் தேவா ஜப சிந்தை என்னில் தாரும் தேவா உறங்காத கண்கள் வேண்டும் நெஞ்சம் வேண்டும் நீங்காத கண்ணீர் வேண்டும் நீரே என்னை நடத்த வேண்டும் உறங்காத கண்கள் வேண்டும் உணர்வுள்ள நெஞ்சம் வேண்டும் நீங்காத கண்ணீர் வேண்டும் நீரே என்னை நடத்த வேண்டும் ஜபாவி என்னில் ஊற்றும் தேவா தாரும் தேவா அறைக்குள் கதவை பூட்டி தாரை மட்டும் என்னை தாழ்த்தி இதயத்தை உம்மிடம் ஏந்தி ஜெபிக்கின்ற வரமே தாரும் அறைக்குள் கதவை பூட்டி தாரை மட்டும் என்னை தாழ்த்தி இதயத்தை உம்மிடம் ஏந்தி ஜெபிக்கின்ற வரமே தாரும் உறங்காத கண்கள் வேண்டும் உணர் உள்ள நெஞ்சம் வேண்டும் நீங்காத கண்ணீர் வேண்டும் நீரே என்னை நடத்த வேண்டும் உறங்காத கண்கள் வேண்டும் உணர் உள்ள நெஞ்சம் வேண்டும் நீங்காத கண்ணீர் வேண்டும் வேண்டும் ஆவி எண்ணில் ஓற்றும் தேவா ஜப சிந்தை எண்ணில் தாரும் தேவா அதிகாலை விழிப்பை தாரும் கால தரிசனம் தாரும் பாரம் தாரும் திறப்பிலே நிற்கவும் வேண்டும் அதிகாலை தரிசனம் தாரும் தாறும் திறப்பிலே நிற்கவும் வேண்டும் உறங்காத கண்கள் வேண்டும் உணர் உள்ள நெஞ்சம் வேண்டும் நீங்காத கண்ணீர் வேண்டும் நீரேயனை நடத்த வேண்டும் கண்கள் வேண்டும் உணர் உள்ள நெஞ்சம் வேண்டும் நீங்காத கண்ணீர் வேண்டும் நீரேயனை நடத்த வேண்டும் ஜபாவி எண்ணில் ஊற்றும் தேவா ஜப சிந்த எண்ணில் தாரும் தேவா ஜபாவி என் தேவா ஜப சிந்த எண்ணில் தாரும் தேவ